நம் அனைவருக்குமே வருமானத்துக்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். நிறைய பேர் வருமானத்தை விட அதிகமாகவே செலவு செய்வார்கள். செலவுகள் என்பது பல வகையான செலவுகள் உள்ளன. தனிநபர்களின் சொந்த தேவைகளை பூர்த்தி செய்வது, குடும்பச் செலவுகள், ஆடம்பரச் செலவுகள் என ஏராளமான செலவுகள் உள்ளன. செலவு செய்வதில் பலருக்கு பல வகையான காரணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொதுவாகவே இந்தியர்கள் அதிகமாக எந்த விஷயத்துக்கு செலவு செய்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்திய குடும்பங்கள் இரண்டு விஷயங்களுக்கு அதிகமாக செலவு செய்துள்ளதாக ஆய்வு ஒன்று கூறுகிறது. மருந்துகள் மற்றும் மதுபானம் ஆகிய இரண்டுக்கும் தான் இந்தியர்கள் அதிகளவு செலவு செய்துள்ளனர். அரசு தரப்பு தரவுகளின்படி கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்தியர்கள் மருந்து மற்றும் மதுபானங்களுக்கு செய்யும் செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மதுபானம் மற்றும் புகையிலைக்கான செலவு மட்டுமே பதினைந்து புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் மதுபானம் மற்றும் மருந்துகளுக்கான செலவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த நிதியாண்டில் இந்தியர்கள் மதுபானம் மட்டுமல்லாமல் மருந்துகள் மற்றும் பிற சுகாதார பொருட்களுக்கும் அதிகம் செலவு செய்துள்ளனர். இந்த இரண்டு விஷயங்களுக்கும் செலவிடப்பட்ட இவ்வளவு தொகை கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் செலவிடப்படவில்லை என்று இந்த ஆய்வு கூறுகிறது. யூ மதுபானத்துக்காக மக்கள் நிறையவே செலவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரை இந்த இரண்டு விஷயங்களுக்கான செலவு ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜவுளி, காலணிகள், நகைகள், ஒப்பனை பொருட்கள் போன்ற பொருட்களை வாங்கும் அளவு குறைந்துள்ளது. இந்த பொருட்களை வாங்குவதற்கான செலவுகள் குறைந்துள்ளது. யூ கடந்த ஆண்டு இந்தியர்களும் ஹோட்டல்களுக்கு நிறைய செலவு செய்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக மதுபானம் மற்றும் சுகாதாரத்திற்கான செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்தியர்கள் நகைகள் போன்ற ஆடம்பர பொருட்களுக்கு அதிகம் செலவு செய்கின்றனர் என்ற பேச்சு பரவலாக உள்ளது. நகை வாங்கவும் சொத்து வாங்கவும் அதிகம் செலவு செய்யலாம்.